ஆறாம் வகுப்பு கடைசி இயல், இயல் 9, இன்னுயிர் காப்போம். இதில் முதல் படம் ஆசிய ஜோதி. இது லைட் ஆஃப் ஏசியா அப்படின்ற புக்கை வந்து நமக்கு ஆசிய ஜோதி அப்படின்னு தமிழில் கொடுத்துருக்காங்க. இது புத்தரோட வாழ்க்கை வரலாறை பற்றின புத்தகம். லைட் ஆஃப் ஏசியா இதில் எழுதுனது எட்வின் அர்னால்ட். இந்த ஆசிய ஜோதியை தமிழில் எழுதுனது யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார். ஸோ இவர் 30 வருஷம் ஆசிரியர் இருந்திருப்பார். அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கதையை என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா, புத்தரை பற்றி நம்ம தெரியும். ஸோ புத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பிம்பிசார மன்னர், அந்த பிம்பிசார மன்னர் யாகத்துக்கு நிறைய ஆடுகள் வச்சு அதை கொல்லலான் இருப்பார். ஸோ புத்தர் போய் பேசி அந்த ஆடுகள் எல்லாத்தையும் உயிர் கொலை செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி புரிய வச்சு காப்பாற்றி கொண்டு வருவார். அதான் இந்த கதை. இந்த பாட்டை பார்த்துக்குங்க, சொல்லும் பொருளும் பார்த்துக்குங்க, பாடலின் பொருள், பாடலின் பொருளையும் பார்த்துக்குங்க. அடுத்த நூல்வெளி. தேசிக விநாயகனார் இவர் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தார். கவிமணி என்ற பட்டம் பெற்றவர். அப்போ கவிமணி என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்து ஆசிய ஜோதியை இங்கிலீஷில் எட்வின் அர்னால்டு அப்படின்றவர் லைட் ஆஃப் ஏசியா அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். ஸோ இது எதை பற்றி அப்படின்னா புத்தரின் வரலாறை பற்றி கூறுகிறது. அடுத்து புக் பேக் கொஸ்டின் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பாடம் மனித நேயம். மனித நேயம் இதில் தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ வேண்டும். ஸோ இதுதான் மனித நேயம். அவ்வாறு வாழ்வதற்கு அருள், பொறுமை, பரிவு, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல் ஆகியவை தேவை. அப்போ மனித நேயமாக நம்ம வாழணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா அறம், அருள், பொறுமை, பரிவு, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல். ஸோ இதெல்லாமே இருந்தால் தான் அது மனிதநேயம். தமக்கென முயலா நோன்றால் பிறருக்கென முயலினர் உண்மையானே. எந்த நூல்னா புறநானூறு. அடுத்து வள்ளலார். ஸோ இந்த கதையை பாருங்கள், ஜஸ்ட் ரீட் பண்ண நமக்கு புரியும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினே சொன்னது வள்ளலார். அடுத்து அன்னை தெரசா. அன்னை தெரசா அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. அமைதிக்கான நோபல் பரிசு அன்னை தெரசா. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் வாழும் வரை அப்படின்னு சொன்னது அன்னை தெரசா. அடுத்து கைலாஷ் சத்யார்த்தி. இவர் குழந்தைகளுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருப்பார். குழந்தைகளை நிறையா தொழிலாளர் வேலையை பார்த்தவங்கள, கஷ்டப்படுறவங்கள எல்லாருமே கொண்டு வந்து கல்வியை புகட்டி அவங்கள நல்ல பாதைக்கு கொண்டு வந்தார். ஸோ அதுக்கு ஒரு இயக்கத்தை உருவாக்குனார். அந்த இயக்கத்தோட பேர் தான் குழந்தைகளை பாதுகாப்போம். இந்த குழந்தைகளை பாதுகாப்போம் யார் அப்படின்னா கைலாஷ் சத்யார்த்தி. இவர் 86,000 குழந்தை தொழிலாளர்களை மீட்டு அவங்களுக்கு கல்வியும் அந்த கல்வி உரிமையும் கொடுத்துருக்காரு. இதுக்காக இவர் இந்த உலகம் ஃபுல்லாக, உலகம் முழுவதும் 80,000 கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்டிருக்காரு. அப்போ 80,000 கிலோமீட்டர் போய் 86,000 குழந்தைகளுக்கு கல்வியை கொடுத்துருக்காரு.
அடுத்து இந்த தெரிந்து கொள்வோம், தெரிந்து தெளிவோம், அதை பார்க்கலாம். குழந்தை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது. இதை சொன்னது யார் அப்படின்னா கைலாஸ் சத்யாத்ரி. அடுத்து புக் பை கொஸ்டினை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து முடிவில் ஒரு தொடக்கம், இது துணைப்படம் தான். இதில் என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா இந்த ஒரே ஒரு பேரா, ஸோ இந்த ஒரே ஒரு பேரா ஒரே ஒரு பாயிண்ட், அது மட்டும்தான் இதில் கேட்பாங்க. அசோகன் புஷ்பாஞ்சலி இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த மகன் தான் ஹிதேந்திரன். இந்த ஹிதேந்திரனோட இதயம் ஆக்சிடென்டில் இவர் சாகிற நிலைமை இருப்பார். இவரோட இதயத்தை ஒரு சிறுமிக்கு பொருத்துவாங்க. ஸோ அதான் இந்த கதை. இது ரீட் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்து இலக்கணம், அணி இலக்கணம். அணி அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். அணி என்பதற்கு அழகு என்ற அர்த்தம். இயல்பு நவிழ்ச்சி அணி, இதை தன்மை நவிழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லலாம். இயல்பு நவிழ்ச்சி அணியை தன்மை நவிழ்ச்சி அணின்னு சொல்லலாம். ஒரு பொருள் இயல்பை உணர்த்துறபடி இருக்கிறத இருக்கிறபடி, உள்ளதை உள்ளபடியே சொல்கிறதா இயல்பு நவிழ்ச்சி அணி. இயல்பாக இருக்கிறத அப்படியே சொல்கிறது. ஓகே, இந்த பாட்டை கொடுத்து எந்த அணின்னு கேட்பாங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. ஸோ இது எழுதுன யார் அப்படின்னா கவிமணி என அழைக்கப்படும் தேசிக விநாயகனார். இது என்ன அணி அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. ஓகே, அடுத்து உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்துவது, உயர்ந்து சொல்கிறது உயர்வு நவிற்சி அணி. அதுக்கு அடுத்து இந்த பாடல். குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. இது ஒரு தாய் தாலாட்டு, ஒரு தாய் பாடுற மாதிரி இருக்கும். ஸோ தாய் தாலாட்டு. இது என்ன அணின்னு கேட்கலாம். உயர்வு நவிழ்ச்சி அணி. தாலாட்டு அப்படின்னா தாழ்னா நாக்குன்னு அர்த்தம். ஸோ நாக்கில் ஆட்டுறதா தாலாட்டு. இது என்ன அணி அப்படின்னா உயர்வு நவிழ்ச்சி அணி. அடுத்து இதெல்லாத்தையும் சும்மா ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இதோட 6ஆம் வகுப்பு முடிகிறது.